Experience your dream retirement life for a day.
Kerala மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு இந்தியா முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் வயநாடு நிலச்சரிவு நிவாரணப் பணிகள் குறித்து தவறான செய்தியை ஊடகங்கள் பரப்பி வருவதாக மாநில முதல்வர் குற்றம் சாட்டியுள்ளார். ஜூலை 30ஆம் தேதி கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சூரமாலா மற்றும் முண்டக்கை ஆகிய கிராமங்களில் உள்ள 359 பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களது உடல்களை அடக்கம் செய்ய ஒரு உடலுக்கு 75,000 என மொத்தம் 2.76 கோடி செலவு செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசின் மூலம் கணக்கு தரப்பட்டது. மிகைப்படுத்தி கணக்கு தரப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்ததை அடுத்து பத்திரிகைகளில் செய்தி வெளியானது. இதுகுறித்து கேரள முதல்வர் Pinarayi Vijayan அளித்த பேட்டியில் நிலச்சரிவு தொடர்பான மாநில அரசின் புள்ளி விவரங்கள் தவறானது என்றும் மத்திய அரசின் உதவியை மாநில அரசு நியாயமற்ற முறையில் பெற நினைப்பதாகவும் ஊடகங்கள் தவறான செய்தியை பரப்பி வருவதாக தெரிவித்தார். மேலும் பேரிடர் குறித்து நிபுணர்கள் தயாரித்த குறிப்பேடுகளை ஊடகங்கள் தவறாக புரிந்து கொண்டதாகவும் இதனால் உலக அளவில் கேரள மக்களுக்கும் அரசுக்கும் அவப்பெயர் ஏற்பட்டிருப்பதாக அம்மாநில முதல்வர் Pinarayi Vijayan தெரிவித்துள்ளார்.